மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு வக்ர பயிற்சி அருமையான பலன்களை தரவிருக்குதுன்னு சொல்லலாம். மகரம் பத்தரை மாத்த தங்கமாக ஜொலிக்க போகுது. எதுவுமே கலப்படம் கிடையாது. அம்மா கலப்படம் பண்ணலன்னா தங்கத்தில் நகையே செய்ய முடியாதும்மா நீங்கள் கேட்குறது தெரியுது. சொல்லுவோம்ல, பார் பார் தங்கம் அப்படி வந்து ரொம்ப அருமை. நிறைய வந்து ஏழரை சனி முடிஞ்சு இன்னும் வாழ்க்கையில் எதுவுமே வந்து எனக்கு பிடிப்படலை அப்படின்னு ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கு. நிறைய ஸ்ட்ரகிள்ஸு. அவங்கள மாதிரி உழைக்கவும் முடியாது. ஏன்னா உழைக்கும் வர்க்கம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா வாழ்க்கையில் ஏற்றம் கூட கொஞ்சம் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரும். ஆனால் அவங்களுக்கு என்னன்னா அவங்க வாழ்க்கையில் முன்னுக்கே வரல அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் அது வந்து நிறைய நிலையான ஒரு வெற்றியை வந்து கொண்டாடி கொண்டு வரும் மகரம். அது வந்து அவங்களுக்கு தெரிய மாட்டுது. அதை வந்து கண்டிப்பாக உணர்ந்து கொள்ளுங்க. மகரம் என்றைக்குமே வெற்றியின் படிக்கட்டுகளில் தான் இருக்குது. பொறுத்த வரைக்கும் 3, 12க்குரியவர். நிறைய நல்ல ஒரு கான்டாக்ட்ஸை, கம்யூனிகேஷனை, நல்ல ஒரு தொழில் வளர்ச்சியை, நல்ல லாவகமாக பேசக்கூடிய ஒரு சூழலை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். நிறைய குழப்பம் இருந்தது, எதுலேயுமே ஒரு டிசிஷன் எடுக்க முடியல அப்படின்னு கஷ்டப்பட்டவங்களுக்குலாம் இப்போ நல்ல ஒரு தெளிவான முடிவுகளே இருக்கும். குரு வந்து அப்படியே அருள் ஒளியை பாய்ச்சுறாரு உங்களுக்கு வந்து. அப்படி ஒரு ததாஸ்து அப்படின்ற ஒளியை பதிச்சு உங்களுக்கு எல்லாமே அப்படியே தெளிவுபடுத்தி உங்களுக்கு எது எது எங்கே எந்தெந்த வழியில் போனால் எப்படிலாம் நீங்கள் வந்து சக்ஸஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு வழியை காட்டுவதற்கு தெரியான பலன்கள் உங்களுக்கு வந்து தெளிவாக காணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சொல்ல சொல்ல மகரத்திற்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வக்ர காலம் உங்களுக்கு வளமான காலம். இது அப்படியே டிரான்சிட்ல அதுக்கப்புறம் வந்து அடுத்த வருடமும் மகரத்தை கையில் பிடிக்க முடியாது. ஓஹோ மயமாக காணப்பட போகிறது மகரம். மகரம் சிகரத்தை நிச்சயம் எட்டும். இனிமேல் அதான் டைட்டில், அந்த டைட்டிலை மாற்றவே போகிறதில்ல. அப்படியேப்பட்ட மகரத்திற்கு வழிபடக்கூடிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். என்னம்மா பதிவு அப்படின்னு ஆர்வத்தோடு கேட்குறவங்களுக்கு இது குரு வக்ர பயிற்சி பலன்கள். ஏன்னா குரு வந்து நம்மளுக்கு பயிற்சி ஆனார், அதிசாரத்தில் பயிற்சியாகி இப்போ வக்ரத்தோடு வந்து அவர் இருக்க போகிறார். அதுக்கப்புறம் நம்மளுக்கு டிசம்பர் ஒரு 5 தேதியில் அவர் வந்து நமக்கு மிதுனத்திற்கும் சென்றுடுவார். இந்த அதிசாரம் என்பது மிக வேகமாக வந்துடுவார். கண்ணிமைக்கும் நேரத்தில் நமக்கு ஒரு வாழ்நாள் முழுவதும் நடக்காத பலன்களை கூட ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டு போக போகிறார். ஏன்னா அவர் பூரண சுபர் அல்லவா. அவர் இருக்கக்கூடியது அவருக்கு பிடித்தமான வீடான கடகத்தில் இருந்து அவர் உச்ச நிலையை வேற அடைய போகிறார். அதனால் நம்ம வந்து இந்த ராசிகளுக்கெல்லாம் என்ன மாதிரியான பலாபலன்கள், இதனால் வந்து அதிகப்படியான ஒரு ஜாக்பாட், ஒரு செல்வ வளமையை யார் பெறப்போகிறீங்க, இல்லை யாரெல்லாம் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு கவனமாக இருக்கணும். ஏன்னா அவர் வந்து உட்கார்ந்தாலுமே ஒரு சாதகமில்லாத இடத்தில் உட்கார்ந்தாலும் கூடமே அவருடைய பார்வை வந்து நன்மை செய்யும். அதனால் வந்து எப்படி இருந்தாலுமே நம்ம ஒரு சின்ன ஒரு பெனிஃபிட் அடைஞ்சிடலாம். அது என்ன என்பதை இந்த பதிவில் தெளிவாக காணலாம் வாங்க. மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு வக்ர பயிற்சி அருமையான பலன்களை தரவிருக்குதுன்னு சொல்லலாம். மகரம் பத்தரை மாத்த தங்கமாக ஜொலிக்க போகுது. எதுவுமே கலப்படம் கிடையாது. அம்மா கலப்படம் பண்ணலன்னா தங்கத்தில் நகையே செய்ய முடியாதும்மா நீங்கள் கேட்குறது தெரியுது. சொல்லுவோம்ல, பார் பார் தங்கம் அப்படி வந்து ரொம்ப அருமை. நிறைய வந்து ஏழரை சனி முடிஞ்சு இன்னும் வாழ்க்கையில் எதுவுமே வந்து எனக்கு பிடிப்படலை அப்படின்னு ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கு. நிறைய ஸ்ட்ரகிள்ஸு, அவங்கள மாதிரி உழைக்கவும் முடியாது. ஏன்னா உழைக்கும் வர்க்கம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு முதலாளி உருவாகணும் அப்படின்னா 100 தொழிலாளர்கள் அங்கே ஒன்று கூடணும். அந்த மாதிரி அந்த தொழிலை செய்யக்கூடியவங்க, ஏன்னா எல்லாருமே ப்ராப்பராக எழுந்து வேலை செய்கிறதுனால தான் நம்ம வந்து அந்த பொருள் நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கிது. 4 மணிக்கு பால்காரன் பால் போடணும், அதே போல் மளிகை கடைக்காரர் மளிகை கடை திறக்கணும், நியூஸ் பேப்பர் டெய்லியும் வந்துடணும், டீ தூள்லேருந்து அந்த டீ போடுறதுக்கு பொருளுங்க தந்தால் அங்கே டீ கடை திறக்கணும், டிஃபன் கடைங்க, இந்த மாதிரி எல்லா தொழிலையுமே செய்பவர்கள் அந்தந்த நிறுவனங்களை அந்தந்த நேரத்துக்கு திறக்கிறனால தான் நம்மளுக்கும் அன்றாடமாக காய்கறியில் இந்த கோயம்பேட்டில் போய் வாங்கிட்டு வர்றவங்களேருந்து எல்லாமே செய்கிறதுனால தான் நம்மளுடைய தேவைகள் பூர்த்தி ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் அவங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா வாழ்க்கையில் ஏற்றம் கூட கொஞ்சம் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரும். ஆனால் அவங்களுக்கு என்னன்னா அவங்க வாழ்க்கையில் முன்னுக்கே வரல அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் அது வந்து நிறைய நிலையான ஒரு வெற்றியை வந்து கொண்டாடி கொண்டு வரும் மகரம். அது வந்து அவங்களுக்கு தெரிய மாட்டுது. அதை வந்து கண்டிப்பாக உணர்ந்து கொள்ளுங்க. மகரம் என்றைக்குமே வெற்றியின் படிக்கட்டுகளில் தான் இருக்கிறீங்க அப்படின்ட்டு. ஏன்னா நிறைய சோதனைகள் வரும், அதையெல்லாம் நீங்கள் சாதனைகளாக மாற்றிக்கொள்வீங்க. எப்போ களம் இறங்கி வேலை செய்யும் பொழுது. ஒரு பெரிய ஷோரூமில் போனீங்கன்னா அந்த முதலாளி வந்து எடுத்து வேட்டியை கட்டிக்கிட்டு வேலை செஞ்சாருன்னா அங்கே ஒரு மகரம் ப்ராப்பரான மகரம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். ஏன்னா சனி இருக்கக்கூடாது. அந்த வேலையை வந்து செய்யும் போது தான் அவங்க வந்து அந்த உச்சத்தை வந்து அவங்க தொற்றுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மகரத்திற்கு அதிசார குரு வக்ரம் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளித்தர போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் 3, 12க்குரியவர் நிறைய நல்ல ஒரு கான்டாக்ட்ஸை, கம்யூனிகேஷனை, நல்ல ஒரு தொழில் வளர்ச்சியை, நல்ல லாவகமாக பேசக்கூடிய ஒரு சூழலை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். நிறைய குழப்பம் இருந்தது, எதுலேயுமே ஒரு டிசிஷன் எடுக்க முடியல அப்படின்னு கஷ்டப்பட்டவங்களுக்குலாம் இப்போ நல்ல ஒரு தெளிவான முடிவுகளே இருக்கும். குரு வந்து அப்படியே அருள் ஒளியை பாய்ச்சுறாரு உங்களுக்கு வந்து. அப்படி ஒரு ததாஸ்து அப்படின்ற ஒளியை பாய்ச்சி உங்களுக்கு எல்லாமே அப்படியே தெளிவுபடுத்தி உங்களுக்கு எது எது எங்கே எந்தெந்த வழியில் போனால் எப்படிலாம் நீங்கள் வந்து சக்ஸஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு வழியை காட்டி விடுகிறார். அப்போ நல்லா வந்து உங்களுடைய கர்மாவும் குறைஞ்சி நீங்கள் வந்து பாக்கியம் பிறராக போயிருங்க. லாபம் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் வந்து நல்ல ஒரு இடமாற்றம், ஊர் மாற்றம், நல்ல தொழில் அபிவிருத்தி, தொழிலுக்கு நல்ல ஒரு முதலீடு போடுவது, தொழிலை டெவலப் பண்ணுவது, ஒரு பிஸ்னஸில் வந்து இது வரைக்கும் நிறைய ஃபெயிலியர் ஆனால் அந்த பிஸ்னஸ்லாம் இப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக கை கொடுப்பது, உத்தியோகத்தில் நல்ல ஒரு ப்ரமோஷனு, இது வரைக்கும் மேலதிகாரியே உங்களுக்கு ஆப்பு வச்சுருந்தா அவரே வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி உங்களுக்கு அங்கே அப்படியே ஒரு ஹார்ட்டே அங்கே வந்து கொஞ்சம் நிற்கிற மாதிரி கூட, ஐயோ இவரு நம்மளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணாரா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இருக்கும். நான் தான் தம்பி உன்னை சிபாரிசு பண்ணியிருக்கேன் அப்படின்னு உங்கள் தோலை தட்டி கொடுத்துட்டு போகிறது, அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய அவார்டு மாதிரி இருக்கும் வேலை செய்கிற இடத்துல. இது ஆண் பெண் இருவருக்குமே எடுத்துக்கணும். அது ஆமாம், பெண்களுக்கு சொல்லியேன்னு வந்து சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, மாமியார் வீட்டு உறவு, நாத்தனார் மாமியார் இருக்க அந்த சண்டைகள்லாம் தீர்வது, மன சஞ்சலங்கள் தீர்வதுன்னு சொல்லலாம். ஆழ்மன எண்ணங்கள் விருப்பங்கள் எல்லாம் முழுமை பெறுவது, மன திருப்தியாக, அதாவது திருப்திப்படாத மகரத்தையே ஒரு மன நிறைவும் மனமகிழ்வும் பெற வைக்க போகிறார் இந்த குரு அப்படின்னு வந்து சொல்லலாம். குழந்தை பாக்கியம், இது வரைக்கும் குழந்தை பாக்கியமே இல்லாதவங்களுக்கு ஆண் பெண் என்று இரண்டு குழந்தை பாக்கியமும் கிடைக்கப்பெறுவது. முதல் குழந்தை இருந்தால் ரெண்டாவது குழந்தை கிடைக்கப்பெறுவது. நீங்கள் என்ன குழந்தை கேட்குறீங்களோ அந்த குழந்தை இப்போ வந்து உங்களுக்கு பிறக்கும்னு சொல்லலாம். அந்த ட்ரீட்மெண்ட்லாம் இப்போ கிடையாது. இறைவனுடைய அனுகிரகத்தால் உங்களுக்கு இயற்கையாகவே பிறக்கும். ஒரு சிலர் ட்ரீட்மெண்ட் பண்ணி இந்த எவ்வளோ செலவு பண்ணி பண்ணுறீங்க இல்லையா, இந்த ஐவி IF அப்படின்லாம் என்ன சொல்கிறீங்க, அந்த கருத்தரிப்பு, அதற்கெல்லாம் பண்ண செலவெல்லாம் இப்போ உங்களுக்கு முழுமையாக வந்து உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கெல்லாம் ஒரே ஒரு தான், செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை வந்து வேண்டி வரும்பொழுது உங்களுடைய 4ம் 11ம் சுகஸ்தானம், சுக சௌகரியம், நீ நல்லா இருக்கியா, நீ சந்தோஷமா இருக்கிறியா, நீ சுகமாக இருக்கிறியான்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடம் தான். அதே போல் அந்த 4ஆம் இடம் நம்முடைய தாய் மண்ணையும் குறிக்கும். சுமக்கிறது வந்து அம்மாவுடைய கருவறை. 4ஆம் இடம் நம்மளை சுமக்கிறது பூமி தாய். நீங்கள் வெளிநாடு போனோம், நான் ஃபாரின் போனோம், நான் பக்கத்தூருக்கு போனேன்னா கூட அந்த பூமி தாய் பர்மிஷன் இல்லாமல் நீங்கள் போக முடியாது. இது தெரியுமா உங்களுக்கு? இதுதான் நிதர்சனம். நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க இந்த இடத்துல நான் இருக்கேன், இது என் வீடு, நான் இதை விட்டு போக மாட்டேன்னு, அப்படிலாம் கிடையாது. அந்த பூமி தாய் நேசித்தால் மட்டுமே நீங்கள் ஒரு இடத்துல வந்து வேரூன்றி இருக்க முடியும். அந்த அம்மா நீ போயிட்டு வா மகனேனா தான் நீங்கள் போக முடியும். இல்லைன்னா எவ்வளோ பேர் முயற்சிக்கிறீங்க, எல்லாரும் போக முடியுதா? போக முடியாது. நான் வெளியூரில் இருக்கிறவன் வீட்டுக்கு வரணும், இந்தியாவுக்கு வரணும் அப்படின்னு நினச்சாலும் அந்த தாய் நினச்சாதான் உங்களை வர வைக்க முடியும். அந்த மாதிரி இந்த பூமி தாய் இப்பொழுது உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்க போகிறார். அது வந்து உற்பத்தி சார்ந்த துறையாக இருக்கட்டும், இல்லை விவசாய அன்பர்களாக இருக்கட்டும், விவசாய நண்பர்கள், அவங்கள அன்பர்கள் நண்பர்கள், விவசாய சொல்கிறது மன்னர்கள் தான் சொல்லணும். அவங்கள நம்மளை வாழ வைக்கும் மன்னர்கள். அவங்க சேற்றில் கால் வைக்கலன்னா நம்ம சோற்றில் கை வைக்க முடியாது. அந்த விவசாயிகளுக்கு எல்லாருக்குமே தொழில், அனைத்து தரப்பட்ட தொழிலும் இப்பொழுது ரொம்ப அதிர்ஷ்டகரமானதாக செயல்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பூமிக்கு கீழ் விளையும் பொருட்களிலிருந்து பெட்ரோலியம், எண்ணெய், கனிம வளங்கள் எல்லாமே தனியாக பிரிக்க வேண்டாம். எல்லா தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ஆசிரியர் தொழிலிருந்து எல்லாம் அவார்டு தான். கலைத்துறையில் இருப்பவர்கள் தான் சாதனை, வாழ்நாள் சாதனையாளர் விருது கிருதுன்னு இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து சேர்ந்து உங்களை மனமகிழ்வாக ஆக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். வயதானவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்துரும். மருந்து மாத்திரையே இருக்க வேணாம். என்ன இவ்வளோ நாள் ட்ரீட்மெண்ட் பண்ண அப்போ இல்லாத தெம்பு இப்போ மாத்திரையே சீப்போன்னு விட்டுட்டேன், இப்போ வந்து நல்லா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான சூழலை கொடுக்க போகுது. மாணவர்களுக்கு நல்ல கல்வி முன்னேற்றம், அதே போல் நல்லா வந்து ரிலேஷன்ஷிப்பில் நல்ல ஒரு இணக்கம். முதல் வாழ்க்கை வந்து சரியா இல்லைனாலும் ரெண்டாவது வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. இல்லை நாங்கள் வந்து ஒரு விரும்புகிறோம் அப்படின்னாலும் வீட்டில் சொல்லி அனைவருடைய சம்மதத்தை பெற்றுக்கொள்வதுன்னு அனைத்து வகையிலுமே தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, பொருளாதார வருவாய், பொருளாதார நிறைவு, வண்டி வாகன யோகம்னு அனைத்திலையும் முத்திரையை பதிக்க போகுது மகரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மகரத்திற்கு தெரியான பலன்கள் உங்களுக்கு வந்து தெளிவாக காணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சொல்ல சொல்ல மகரத்திற்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வக்ர காலம் உங்களுக்கு வளமான காலம். இது அப்படியே டிரான்சிட்ல அதுக்கப்புறம் வந்து அடுத்த வருடமும் மகரத்தை கையில் பிடிக்க முடியாது. ஓஹோ மயமாக காணப்பட போகிறது மகரம். மகரம் சிகரத்தை நிச்சயம் எட்டும். இனிமேல் அதான் டைட்டில், அந்த டைட்டிலை மாற்றவே போகிறதில்ல. அப்படியேப்பட்ட மகரத்திற்கு வழிபடக்கூடிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்பொழுதும் ஓய்வு கிடைக்கும் போது இல்லை நேரம் கிடைக்கும் போது நீங்கள் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. மகான்கள் வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்களை ஏற்படுத்தும்னு சொல்லலாம். அது எந்த மகானாகவும் இருக்கலாம். ஏன்னா மகான்களுக்கு தான் ஜாதக கட்டத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய வலிமை அதிகம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் மகான்கள் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. ராகவேந்திரரோ, பாபாவோ, ஷீரடி சாய்பாபாவோ, இல்லை நம்முடைய மூட்டை சாமியோ, எந்த ஒரு மகானையும் வழிபடுது. முதல்ல தாய் தந்தையரை முதல்ல வழிபடுங்க. அவங்களுடைய மனம் கோணாமல் நடப்பது, நல்ல ஊனமுற்றவருக்கு, வயதில் பெரியவர்களுக்கு அன்னதானம், என்ன உதவி வேணாலும் சொல்லலாம். கம்பளி, பெட்ஷீட்டு இதெல்லாம் வாங்கி கொடுங்க, செருப்பு வாங்கி கொடுங்க, குடை வாங்கி கொடுங்க. இதெல்லாம் கொடுக்கும்பொழுது மகரம் சிகரத்தை நிச்சயமாக தொடும். எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ கோளறு பதிகம் அதை கண்டிப்பாக படிங்க. செல்வ செழிப்புக்கு நம்மளுக்கு கனகதாரா சோஸ்திரம் தான். கனகதாரா சோஸ்திரம் சொல்லி நெல்லிக்காயை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தானம் பண்ணுறீங்க, முழு நெல்லி கொடுக்கலாம், இல்லை நெல்லிக்காய் சாதமாகவும் கொடுக்கலாம். கொடுக்கும்பொழுது எலுமிச்சங்காய் ஊறுகாய் வாட்டர் பாட்டிலோட கொடுத்துருங்க. கொடுக்கும்பொழுது மிகச் சிறப்பான பலன்களை கண்கூடாக காணலாம். மகர ராசி லக்னக்காரர்களுக்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ராசிக்கான குரு வக்ர பலன்களை வந்து பார்த்துருக்கிறோம். மேற்கொண்டு உங்களுக்கு கூடுதலான தகவல்கள் தேவை, ஒரு திருமண விஷயமா, இல்லை ஒரு தொழில் விஷயமா, இல்லை வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், இல்லை ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்கணும் அப்படின்றவங்கெல்லாம் கீழ்கண்ட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா இந்த குரு வக்ரம் உங்களுக்கு வந்து பொருளாதாரத்துக்கு சப்போர்ட் பண்ணுதா, இல்லை திருமணம், குழந்தை பாக்கியம், போன்ற சுப நிகழ்வுகளுக்காக சப்போர்ட் பண்ணுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நம்ம தெள்ள தெளிவாக இன்னும் டீப்பாக வந்து அனலைஸ் பண்ணலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலக்ஷ்மி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.